வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நமது Ramachandran Durga N YouTube channel subscribe பண்ணிக்கோங்க, பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. மேலும் இந்த பதிவு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.
ஸ்ரீ குருப்யோ நமஹ. ஹரி ஓம். ஸ்ரீ மகாகணாதிபதியே நமஹ. அனைவருக்கும் முதற்கண் கோடான கோடிய நமஸ்காரங்கள், வணக்கங்கள், வந்தனங்கள். அனைவருக்கும் அன்பு கலந்த இனிய ஆசீர்வாதங்கள். நமது Ramachandran Durga என் என்ற யூடியூப் சேனலிலே வேத தர்ம சாஸ்திரத்தில் தினந்தோறும் பஞ்சாங்க பதிவினை எப்படி பதிவிட வேண்டும் என்று சொல்லப்பட்டுள்ளதோ அதன் பிரகாரம் நமது சேனலில் தினந்தோறும் தினசரி பஞ்சாங்க பதிவானது பதிவிடப்பட்டு வருகின்றோம் என்பதை தாங்கள் அனைவருக்கும் தெரிவித்துக் கொள்கின்றோம். அதன் அடிப்படையிலே இன்றைய தினசரி பஞ்சாங்க பதிவானது தமிழ் வருஷம் விஸ்வாவசு வருஷம் வைகாசி மாதம் பதினொன்று இரண்டு ஐயாயிரத்தி நூற்றி இருபத்தி ஆறாம் நாள் இருபத்தஞ்சி அஞ்சு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஞாயிற்றுக்கிழமை. பஞ்சாங்கம் குறித்த முழு விளக்கமானது வீடியோ பதிவாக பதிவிட இருக்கின்றோம். முதலாவதாக இன்றைய விசேஷத்தை தங்களுக்கு தெரிவித்துவிட்டு அதன் பிறகு பஞ்சாங்க பதிவினை விளக்கமாக பதிவிட இருக்கின்றோம். இன்றைய விசேஷம் என்னவென்றால் அக்னி நட்சத்திரம் இருபத்தி இரண்டாம் நாள். இன்றைய தினம் சிராத்த திதியானது திதித்வயம். இந்த திதித்வயத்தில் வந்து நாம் வந்து என்ன செய்யணுங்கிறத வந்து நம்மளுடைய தினசரி பஞ்சாங்கத்தில் இன்றைய தினம் பதிவிடப்பட்டு இருக்கின்றோம். அந்த வீடியோ பதிவினை பார்த்து அதன் பிரகாரம் கடைபிடித்துக் கொள்ள வேண்டுமாய் அன்புடன் கேட்டுக்கொள்கின்றேன். மூன்றாவதாக இன்றைய தினம் மாதாந்திர சிவராத்திரி. இன்றைய தினம் மாதாந்திர சிவராத்திரியாக இருப்பதால் நாம் அனைவரும் இரவு நேரத்தில் நமது அருகாமையில் உள்ள சிவபெருமான் கோவிலுக்கு சென்று அங்கே ஸ்ரீ பரமேஸ்வரருக்கு நடைபெறக்கூடிய அபிஷேகம் ஆராதனையில் கலந்து கொண்டு அவருக்கு வில்வ மாலையை சாற்றி அவருடைய திருப்பாதங்களை சாஷ்டாங்கமாக விழுந்து நமஸ்காரம் செய்து பிரார்த்தனை செய்து கொள்ள வேண்டும். அவ்வாறு செய்து கொள்வதால் நமக்கு கிடைக்கக்கூடிய பலனானது சாட்சாத் ஸ்ரீ பரமேஸ்வரி சமேத பரமேஸ்வரருடைய பரிபூர்ண கிருபாகடாட்சமும் பரிபூர்ண ஆசியும் நம்மையும் நமது குடும்பத்தை சார்ந்தவர்களையும் நிச்சயமாக கண்டிப்பாக வந்து சேரும். ஆகவே அனைவரும் இன்றைய தினசரி பஞ்சாங்க பதிவினை ஆரம்பம் முதல் கடைசி வரை முழுவதுமாக பார்த்து ஞாயிற்றுக்கிழமை என்று அதன் பிரகாரம் தங்களது வாழ்க்கையை கடைபிடித்து கொண்டு தாங்களும் தங்களது குடும்பத்தை சார்ந்தவர்களும் மிக மிக க்ஷேமமாகவும் சௌக்கியமாகவும் சகல ஐஸ்வர்யத்துடனும் இருக்க வேண்டுமாய் அன்புடன் கேட்டுக்கொள்கின்றேன்.
ஸ்ரீராமஜெயம் பஞ்சாங்கம் தமிழ் வருஷம் விஸ்வாவசு வருஷம் விஸ்வாவசு நாம சம்பத்சரே. தமிழ் மாதம் தேதி வைசாக மாதம் வைகாசி மாதம் பதினொன்று இரண்டு ஐயாயிரத்தி நூற்றி இருபத்தி ஆறாம் நாள். ஆங்கில மாதம் தேதி மே மாதம் இருபத்தி ஐந்து ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. சூரிய உதயமானது காலை ஐந்து மணி ஐம்பத்தி மூன்று நிமிடத்திற்கு. அயனம் உத்தராயணே, ருது வசந்த ருது. மாசமானது வைசாக மாசே வைகாசி மாதம் ரிஷப மாசே. பக்ஷமானது கிருஷ்ணபக்ஷே தேய்பிரை. திதியானது திரையோதசியாம் திரையோதசி திதி இருபது நாழிகை நான்கு வினாடி பிற்பகல் ஒரு மணி ஐம்பத்தி ஐந்து நிமிடம் வரை. அதன் பிறகு சதுர்தசியாம் சதுர்தசி திதி. இன்றைய சிராத்த திதியானது திதி துவயம். திரையோதசியாம் திரையோதசி திதி, சதுர்தசியாம் சதுர்தசி திதி. இந்த பிரபஞ்சம் முழுவதுமே பூலோகம் முழுவதும் மனித பிறவிகளாக பிறந்த அடியனுடைய அனைத்து மெய்யன்பர்கள் குடும்பத்திலும், அதாவது சூரிய வம்சாவழிகள் சூரிய வம்சத்தில் பிறந்த சௌராஜமானக்காரர்களுக்கும் சந்திரவம்சாவழிகள் சந்திரவம்சத்தில் பிறந்த சாந்திரமானக்காரர்களுக்கும் சிரார்த்த திதியானது வைசாக மாசே வைகாசி மாதம் ரிஷப மாசே கிருஷ்ணபக்ஷ தேய்பிரே திரையோதசியாம் திரையோதசி திதி மற்றும் சதுர்தசியாம் சதுர்தசி திதி. தங்களது குடும்பத்தில் உங்களது தாயாரோ தகப்பனாரோ அல்லது உடன் பிறந்தவர்களோ வைகாசி மாதம் கிருஷ்ணபக்ஷ தேய்பிரே திரையோதசி மற்றும் சதுர்தசி திதியில் மரணித்து இறந்து இருப்பார்களேயானால் இவ்விரு திதிகளில் இறந்தவர்களுக்கு தாங்கள் வருஷா வருஷம் செய்யக்கூடிய சிராத்தம் திதி தவசம் ஆகியவற்றை நிச்சயமாக கண்டிப்பாக இன்றுதான் செய்ய வேண்டும். இன்றைய வாசரமானது பானுவாசரே, கிழமை ஞாயிற்றுக்கிழமை. இன்றைய நட்சத்திரமானது அஸ்வினி நட்சத்திரம் எட்டு நாழிகை இருபத்தி நான்கு நிமிடாடி காலை ஒன்பது மணி பதினைந்து நிமிடம் வரை. அதன் பிறகு அபபரணி நட்சத்திரம் பரணி நட்சத்திரமானது ஆரம்பமாகிறது. இன்றைய தினம் இந்த பிரபஞ்சம் முழுவதுமே வைகாசி மாதத்தில் அஸ்வினி நட்சத்திரம் மற்றும் அவபரணி நட்சத்திரம் பரணி நட்சத்திரத்தில் பிறந்த அடியேனுடைய அனைத்து மெய்யன்பர்களும் தங்களது பிறந்த நாளை நிச்சயமாக கண்டிப்பாக இன்றுதான் கொண்டாட வேண்டும். இன்றைய யோகமானது இன்று காலை முதல் நாள் முழுவதுமே சித்த யோகம். இன்றைய விசேஷமானது அக்னி நட்சத்திரம் இருபத்தி இரண்டாம் நாள் கிருஷ்ணபக்ஷ தேய்பிரை மாதாந்திர சிவராத்திரி விரதம். இன்றைய ராகு காலமானது மாலை நான்கு மணி இருபத்தி மூன்று நிமிடம் முதல் ஐந்து மணி ஐம்பத்தி மூன்று நிமிடம் வரை. யமகண்டமானது காலை பதினோரு மணி ஐம்பத்தி மூன்று நிமிடம் முதல் ஒரு மணி ஐம்பத்தி இருபத்தி மூன்று நிமிடம் வரை. குளிகை காலமானது பிற்பகல் இரண்டு மணி ஐம்பத்தி மூன்று நிமிடம் முதல் மாலை நான்கு மணி இருபத்தி மூன்று நிமிடம் வரை. நல்ல நேரமானது இன்று காலை ஆறு மணி இருபத்தி ஐம்பத்தி மூன்று. இன்றைய தினம் காலை ஆறு மணி ஐம்பத்தி மூன்று நிமிடம் முதல் எட்டு மணி ஐம்பத்தி மூன்று நிமிடம் வரை சுக்கிரன் புதன் ஹோரைகள். அதன் பிறகு ஒன்பது மணி பதினைந்து நிமிடத்திற்கு மேல் அபபரணி நட்சத்திரம், பரணி நட்சத்திரம் யமதர்மராஜருடைய நட்சத்திரமாக இருப்பதால் காலை ஒன்பது மணி பதினைந்து நிமிடத்திற்கு மேல் நாள் முழுவதுமே நல்ல நேரம் என்பது ஒன்றுமே கிடையாது. எதையுமே செய்யக்கூடாது. பரணி நட்சத்திரத்தெல்லாம் எதெல்லாம் செய்யக்கூடாது செய்யலாம், எதையெல்லாம் செய்யக்கூடாது என்று தனியாக பதிவிடப்பட்டுள்ளோம். அந்த வீடியோ பதிவினை அனைவரும் பார்த்து கொள்ளுங்கள். இன்றைய சூலமானது மேற்கு, பரிகாரமானது வெள்ளம். இன்றைய சந்திராஷ்டமம் உத்தரபூர்ணி நட்சத்திரம் நான்காம் பாதத்தில் பிறந்த மெய்யன்பர்களுக்கு அதிகாலை மூன்று மணி நாற்பது நிமிடம் முதல் காலை ஒன்பது மணி பதினைந்து நிமிடம் வரை சந்திராஷ்டமம். அஸ்த நட்சத்திரம் ஒன்றாம் பாதத்தில் பிறந்த மெய்யன்பர்களுக்கு காலை ஒன்பது மணி பதினைந்து நிமிடம் முதல் பிற்பகல் இரண்டு மணி ஐம்பது நிமிடம் வரை சந்திராஷ்டமம். அஸ்த நட்சத்திரம் இரண்டாம் பாதத்தில் பிறந்த மெய்யன்பர்களுக்கு பிற்பகல் இரண்டு மணி ஐம்பது நிமிடம் முதல் இரவு எட்டு மணி இருபத்தைந்து நிமிடம் வரை சந்திராஷ்டமம். அஸ்த நட்சத்திரம் மூன்றாம் பாதத்தில் பிறந்த மெய்யன்பர்களுக்கு இரவு எட்டு மணி இருபத்தைந்து நிமிடம் முதல் பின்னிரவு இரண்டு மணி வரை சந்திராஷ்டமம். அஸ்த நட்சத்திரம் நான்காம் பாதத்தில் பிறந்த மெய்யன்பர்களுக்கு பின்னிரவு இரண்டு மணி முதல் திங்கட்கிழமை என்ற காலை ஏழு மணி முப்பத்தி ஆறு நிமிடம் வரை சந்திராஷ்டமம். லோகா சமஸ்தா சுகினோ பவந்து. சுபமஸ்து ததாஸ்து. எல்லோரும் க்ஷேமமாக இருங்கோ, சௌக்கியமாக இருங்கோ, பிரமாதமாக இருங்கோ.